ஆமா, குழந்தைகளுக்காக சம்பாதிக்கிறது. பசங்களை என்ன படிக்கிறாங்க இப்ப? மணிகண்டன் தம்பியில என்ன படிக்கிறாங்க? 12 வருஷம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு துபாயில வேலை பார்க்குறாங்க.
நீ ஏதாச்சும் நாட்டுக்கு போறியாங்க?
இனி இந்த மூஞ்சில எந்த நாட்டிலையும் சேர்க்க மாட்டாங்க.
படிச்சிருந்தா சேர்ப்பாங்க.
படிச்சிருக்கணும், படிச்சிருக்கணும், கையில காசு இருக்கணும் போறதுக்கு வர்றதுக்கு.
நம்ம பிள்ளைகள அனுப்புவோம்.
அதே போல அந்த நாட்டுல இருக்கிற வேலை நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
அறிவு அறிவு இருக்கணும் ரொம்ப.
அது இருக்கணும், இல்லைங்கள ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
அங்க உள்ள வேலைகள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
வருஷத்துக்கு ஒரு முறை லீவு தருவாங்க.
ம்.
சரி சரி, சூப்பர். வாங்க, வருஷத்துல ஒரு முறை குடும்பத்தோட இருங்க.
ஒரு முறை ஒரு நாள் தான் தருவாங்க.
ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு தடவைன்னா ஒரு 15 நாள் 20 நாள்னு அவ்வளோதான் கொடுப்பாங்க.
ஒரு மாசம் அந்த மாதிரி.
அப்புறம் அதுக்கு மாச கணக்காக லீவு கொடுப்பாங்க. ஒவ்வொரு வேலையை பொறுத்து இருக்கும் லீவு கொடுக்குறதுல. இவங்க ஒரு வேலை பார்த்தாங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல லீவு கொடுப்பாங்க.
ம்.
30 நாள் லீவு ஒரு மாதம்.
ஒரு மாசம்.
வருஷத்துக்கு 30 நாள் லீவு.
ம்.
அப்போ 20 நாள் 25 நாள் வீட்டில் இருப்பாங்க. போக வர 2 நாள் 2 நாள் 3 நாள் ஓடிடும்.
ம். சரி, வீட்டுல எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
பசங்களையும் கேட்டதா சொல்லுங்க, கண்டிப்பா நல்லா படிக்க சொல்லுங்க.
கேட்டேன்னு.
படிக்கிற பிள்ளையா இருந்தா கண்டிப்பா படிக்க சொல்லுங்க.
ம். நாங்களும் 3 பிள்ளைய நல்லா கஷ்டப்பட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களும் நல்லாத்தான் படிக்காங்க. சேட்டை மட்டும் பண்ணுவாங்க. சேட்டைன்னா சேட்டை பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அவ்வளவுதான். ஆமா ஆமா, அமைதியா இருப்பாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா தாய் கூட பேசிக்கிட்டே இருக்கும். அதுதான் கொஞ்சம் கவலையா இருக்கிறது. உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கட்டும். 2 பசங்க ஒரு பொண்ணு பிறந்தா உங்களுக்கு.
இப்ப நாங்க பேசுறது கூட அவங்க காது கேட்காது. ஏன்னா காதுல ஹெட்செட் மாட்டி வச்சிருக்காங்க.
ஆமா, மாட்டிருக்கான். எந்த நேரம் இப்படி மாட்டி படுத்துக்கிருவான்.
சாப்பாடு முடிஞ்சிருச்சா மணிகண்டன்? சாப்பாடு ஆக்கியாச்சா?
ஒருத்தர் தான் இருக்காங்கன்னு 2 பேர் இருந்தாங்க.
அம்மா டயம் ஆயிடுச்சுல.
ம்.
அம்மா அப்பா எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. வெளிநாட்டுல இருந்தாலும் ஃபோன் போட்டு கேட்டுக்கோங்க எல்லாத்தையும். குடும்பம் ரொம்ப முக்கியம். வீட்டுக்காரம்மா பிள்ளைய.
அப்படி இல்லை, 3.5 மணி நேரம் தான் விமான பயணம். 3.5 மணி நேரத்துல வந்துடலாமா திருச்சிக்கு?
பிளேன்ல வந்தாவா?
பரவாயில்லையே. நம்மளுக்கு என்ன தெரியும், நம்ம இங்கனக்குள்ளேயே கிடக்கும். பஸ்ஸில் போகிறோம், வண்டியில் போகிறோம். நமக்கு என்ன தெரியும்? மூணு
எங்க வருவாங்க? திருச்சின்னா நம்ம திருச்சி.
திருச்சி இல்லைன்னா சென்னை.
நம்ம திருச்சின்னு எங்க நாகப்பட்டினம் போற வழியில இருக்குல்ல, அதுதானே?
அதான் நாங்கள் திருச்சி தான்.
அன்னைக்கு ஒரு தம்பி திருச்சியில இருந்து தானே பேசுச்சு.
இவங்க வேற ஊருக்கு நாங்கள் மறந்து போச்சு.
நாங்க திருச்சிக்கு வந்திருக்கோம்.
நாங்கள்
பஸ் ஸ்டாண்டுக்கு மட்டும் வந்து சாப்பிட்டு வேளாங்கண்ணி போய்
தருமபுரி சொன்னாங்க.
சாப்பிட்டு அப்படியே வந்துட்டோம்.
வருஷம் என்னாச்சு?
அது ஒரு 10 வருஷம் இருக்கும், 10-12 வருஷம் இருக்கும். கோயிலுக்கு வந்தோம். 12 வருஷம் இருக்கும். பிள்ளைகள்லாம் குட்டி குட்டி பிள்ளையா இருக்கையில வந்தோம். இப்ப அவங்களே இளவட்டம் ஆயிட்டாங்க.
பரவாயில்ல, விமான பயணம் துபாயிலிருந்து 3.5 மணி நேரம். ஓகே ஓகே. இருந்தாலும் அந்த 3.5 மணி நேரம் பயணம் பண்ணணும்ல. சமையல் முடிஞ்சா மணிகண்டன்? சாம்பார்.
அப்பனா எங்க ஊர் பக்கம்லாம் வந்திருக்கீங்களா? சாத்தூர் பக்கம்லாம் உங்களுக்கு சாத்தூர்லாம் தெரியுமா? சில பேத்துக்கு வேற பக்கம் கேட்டு சாத்தூர்னா எங்க இருக்குன்னு தெரியாதும்பாங்க.